மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மனிதர் எல்லாருமே கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய செபிக்க விரும்புகிறார்கள். அதற்கான பல்வேறு முயற்சிகளிலும் ஈடுபடுகின்றார்கள். ஒரு சிலர் இதிலே வெற்றி காண்கிறார்கள். ஒரு சிலர் நான் பலமுறை ஜெபித்தேன், எதுவுமே நடைபெறவில்லை என்று மனமொடிந்தும் போகிறார்கள். இதோ நம்முடைய ஜெபம் எப்படி அமைய வேண்டும் என்று நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் அழகாக இப்படி ஒரு குறிப்பை விட்டு சென்றிருக்கின்றார். அவர் கூறுகிறார், It is better in prayer to have a heart without words than words without a heart. பாருங்கள், அந்த வேர்ட் ஹார்ட் என்ற இந்த இரண்டு வார்த்தைகளை அவர் பல்வேறு விதமாக அழகாக பயன்படுத்தி ஆழமான ஒரு கருத்தை சொல்லுகிறார். அதாவது, இதய ஒன்றிப்பு இல்லாமல் வெறும் வார்த்தைகளால் ஜெபிப்பதை விட வார்த்தைகள் இல்லாமல் இதயம் ஒன்றித்து ஜெபிப்பது சிறந்த ஜெபமாகும். பல்வேறு பாரம்பரியங்களை நாம் அறிவோம். ஒவ்வொரு மதத்திலும் ஜெபிக்கின்ற பல்வேறு வழிகளும் விதங்களும் இருக்கின்றன. ஆனால் எல்லாவற்றிற்கும் மிக முக்கியமான ஒன்று அந்த இதய ஒன்றிப்பு. எந்த இதயம் கடவுளிடத்திலே குரலெழுப்பி ஜெபிக்க விரும்புகிறதோ அந்த இதயம் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும். அப்படி இணைந்திருக்கவில்லை என்றால் நாம் எத்தனைதான் வார்த்தைகளை சொன்னாலும் எத்தனைதான் ஸ்லோகங்களை ஓதினாலும் நமக்கு அதனால் பயன் இருக்கப் போவதில்லை. அதைத்தான் மகாத்மா காந்தியடிகள் அழகாக இப்படி குறிக்கின்றார். இதய ஒன்றிப்பு இல்லாமல் வெறும் வார்த்தைகளால் ஜெபிப்பதை விட வார்த்தைகளே இல்லாமல் இதயம் ஒன்றித்து ஜெபிப்பது சிறந்த ஜெபமாகும். கிறிஸ்துவ பாரம்பரியத்திலும் இன்னும் உலகத்தின் பல்வேறு சமய பாரம்பரியங்களிலும் வார்த்தைகளே பயன்படுத்தாமல் மனம் ஒன்றித்து தியானத்தில் ஈடுபட்டு ஜெபிக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, இந்த வார்த்தைகளை நாம் நமது தேச தந்தை காந்தி அவர்களிடமிருந்து கற்றுக்கொண்டு இதயம் ஒன்றித்து வார்த்தையோடு அல்லது வார்த்தை இல்லாமல் இதய ஒன்றிப்பால் ஜெபிக்க நாம் முன்வருவோம், பயன் பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.